ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் சீதாதேவியையும் வனத்தில் விட்டுவிட்ட பிறகு சுமந்திரன் மீண்டும் அயோத்திக்கு வருகிறார். அப்பொழுது ரதத்தில் சுமந்திரன் மட்டும் வருவதைக் கண்டு மக்கள் அனைவரும் ஏன் ராமரை விட்டுவிட்டு வந்தீர்கள் என்றெல்லாம் கேள்விகள் கேட்கிறார். அதை கடந்து அவர் அரண்மனையை அடைகிறார் சுமந்திரன். அங்கே அரண்மனைக்கு வந்த பிறகு தசரதன் மிகவும் முடியாத நிலையில் படுத்து கொண்டிருப்பதை காண்கிறார். பக்கத்தில் கோசலா மாதாவும் சுமித்திரையும் இருக்கிறார்கள். அப்பொழுது சுமந்திரன் அங்கே வந்து ராமர் உங்கள் அனைவருக்கும் தன்னுடைய வணக்கத்தை கூறினார். இதெல்லாம் ராமர் சுமந்திரனிடம் சொல்லி அனுப்புகிறார். நீங்கள் சென்று அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், நாங்கள் வனத்தை அடைந்து விட்டோம் என்று கைகேயி மாதாவுக்கும் சொல்லுங்கள் என்று கூறியே அவரை மிகவும் வற்புறுத்தி அனுப்பி வைக்கிறார் அரண்மனைக்கு. பிறகு சுமந்திரன் தசரதனிடம் கூறுகிறார், ஸ்ரீராமர் கூறினார், உங்களுக்கு முடியும் வரை நீங்களே நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் பிறகு பரதனுக்கு முடிசூட்டுங்கள் என்றும் கூறினார். கோசலாய் மாதாவிடமும் சுமித்திரைக்கும் தனது வணக்கத்தை கூறச் சொன்னார் என்று கூறுகிறார். இதையெல்லாம் கேட்டவுடன் தசரதனுக்கு மிகவும் மனம் வருந்தி அவர் அழுகிறார், இப்படியெல்லாம் நடக்கிறதே என்று. அப்பொழுது கோசலா மாதாவின் கையையும் சுமித்ரையின் கையையும் பிடித்து கொண்டு அவர் கூறுகிறார், நான் சிறுவயதாக இருக்கும்போது நன்றாக இந்த அம்பு எய்யும் வில் வித்தையில் நன்றாக பயிற்சி பெற்ற பின் எனக்கு சப்தத்தை வைத்து நான் அம்பு எய்துவதில் மிகவும் திறமையாக இருக்கிறேன் என்று கூறினார்கள். அதை பரிசோதித்து விட வேண்டும் என்று நான் பக்கத்தில் வேட்டையாடுவதற்காக சென்றேன். அப்பொழுது ஒரு யானை நீர் குடிக்கும் சத்தம் எனக்கு கேட்டது. அந்த சத்தம் அந்த திசை தெற்கு திசையிலிருந்து வந்தது. அதை நோக்கி நான் அம்பை எய்த போது சரியாக அந்த அம்பு எய்துவிட்டேன். ஆனால் சத்தமோ அம்மா ஐயோ என்று ஒரு மனிதனின் குரல் கேட்டது. உடனே நான் அங்கு ஓடி சென்று பார்த்தபோது அங்கு ஒரு சிறுவன் என்னுடைய அம்பினால் அடிபட்டு கிடந்தான். என்ன, நான் யானை அல்லவா இருக்கும் என்று நினைத்தேன் என்று கூறிய பொழுது அந்த சிறுவன் அந்த குளத்திலிருந்து நீரை மொண்டிருக்கிறான் சொம்பில். அந்த நீர் மொள்ளும் போது வரும் சத்தம் யானை நீர் குடிப்பது போன்று எனக்கு கேட்கவும் நான் அம்பை எய்திவிட்டேன். அவனிடம் மன்னிப்பு கேட்டேன். அவன் அதெல்லாம் பரவாயில்லை, நீ என்னுடைய தாயும் தந்தையும் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் மிகுந்த தாகத்துடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீர் கொடுக்கவே நான் இங்கு வந்து நீரை எடுத்தேன் என்று கூறுகிறார். அவனுடைய பெயர் ஸ்ராவணகுமார் என்றும் தன் தாயும் தந்தையும் இருக்கும் இடத்தையும் கூறி அங்கே சென்று தயவு செய்து அவர்களுக்கு நீரை கொடுத்து விடுங்கள், அவர்கள் மிகுந்த தாகத்துடன் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். தசரதரும் அவ்வாறே அந்த நீரை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றபோது அவர்கள் இருவரும் கண் பார்வையற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடம் இவர் நீரை கொடுத்து அவர்கள் குடித்த பின்பு நடந்தவற்றை கூறினார். பிறகு அவர்களுக்கும் மிகுந்த சோகத்துடனும் அந்த அப்பா கூறினார், நீங்களே வந்து விஷயத்தை சொன்னதால் உங்கள் உயிர் தப்பியது, இல்லை என்றால் இந்நேரம் நீங்கள் வெடித்து பஸ்மமாகி இருப்பீர்கள் என்று கூறி, என் குழந்தை அந்த அம்புப்பட்டு எவ்வளவு துடித்திருப்பான், அந்த வேதனையை நீங்களும் அனுபவிப்பீர்கள் என்று உங்களுக்கும் அந்த வேதனை வரும் என்று கூறினார். இப்பொழுது நான் உணர்கிறேன், நான் அந்த வேதனையில்தான் இருக்கிறேன் என்று கூறி அவரால் முடியாமல் அவர் உயிர் துறக்கிறார். பிறகு கோசலா மாதாவும் சுமித்திரையும் அழுகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் தெரியாமல் சில தவறுகள் செய்தாலும் அந்த தவறுக்கான சில விஷயங்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். நாமும் அந்த வேதனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். முடிந்தவரை நாம் எந்த தவறும் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காமல் எந்த தீங்கும் செய்யாமல் இருப்போம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.